ரொம்ப நாள் ஆயிடுச்சு ரோஸ் பிளான்ட்ஸோட அப்டேட்லாம் காட்டிட்டு, இன்றைக்கி வந்து காட்டலான்ட்டு இருக்கேன். என்கிட்ட மொத்தமாக நாலு ரோஸ் பிளான்ட் இருக்குது. அதில் மூணு பிளான்ட்டில் வந்து புதுசாக வந்து துளிர் வந்திருக்கு. இப்போ காட்டுறேன். ஃபஸ்ட்டு பிளான்ட் இது. இங்கே பாருங்கள், புதுசாக லீவ்ஸ் வந்திருக்கு, நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. கூடவே இதில் ஒரு பட்ஸும் வருது. இந்த ரோஸ் பிளான்ட்டில் இப்போ தான் புதுசாக வந்து நியூ பிரான்ச் வர்றதுக்காக இங்கே வந்து கட் பண்ணி விட்ட அந்த ப்ரூன் பண்ண இடத்துலேருந்து புதுசாக பிரான்ச் வரப்போகுது. இதுவுமே வந்து கட் பண்ணி விடணும், பூத்து முடிஞ்சிச்சு. இந்த பிளான்ட் கொஞ்சம் அந்தளவு ஹெல்த்தியாக இல்லை, கட் பண்ணி விட்டால் வரும். இனிமேல் தான் கட் பண்ணணும். அதுக்கப்புறம் இங்கே ரெண்டு பிளான்ட் இருக்குது. இதுதான் இப்போதைக்கு வந்து நல்லா வளர்ந்துட்டுருக்கு. சுற்றி வந்து கிளறி விடணும். இது வந்துட்டு பாடி அந்த nursery வாங்கின ரெண்டு ரோஸ் பிளான்ட். இதுதான் ரீசெண்டாக வாங்கின ரெண்டு பிளான்ட்டு. பன்னீர் ரோஸ் பாருங்கள், இவ்வளோ ஹெல்த்தியாக வளர்ந்துட்டுருக்கு. இங்கேருந்து புது பிரான்ச் வருது. அதே மாதிரி இங்கேயும் பாருங்கள், சூப்பராக வளர்ந்துட்டுருக்கு. செம்ம க்ரோத் இது. இங்கே பாருங்கள், இதில் ஒரு பட்ஸ் வச்சுருக்கு. நல்லா நீட்டாக வளர்ந்துட்டு பட்ஸ் வச்சுருக்கு. ஹைட் பா இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ கிட்டத்தட்ட என்னோடய ஹைட்டுக்கு வந்திருக்கு. ஆனால் ஸ்ட்ரைட்டாக நிறுத்தலை, இந்த மாதிரி படுக்க வச்சிடறேன். ஏன்னா சப்போர்ட்டுக்கு இங்கே ஒரு பைப் மாதிரி இருக்குது, அதனால் அப்படி விட்டுட்டேன். இதுதான் பன்னீர் ரோஸோட ஸ்பெஷாலிட்டி. எந்த ஒரு கவனிப்பு இல்லைன்னா கூட பயங்கரமாக வளரும். பாருங்கள், நல்லா செம்மையாக வளர்ந்துட்டுருக்கு பாருங்க. இதெல்லாம் பார்க்கும்போதே அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது, புது துளிர் பார்க்கும்போது. அதுக்கப்புறம் இங்கே ஒரு சாண்டில் கலர் ரோஸ் இருக்குது. அதுலேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய பிரான்ச்சு. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பிரான்ச் இருக்கா, இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. ரீசெண்டாக நான் கொடுக்குற ரெண்டே விஷயம் என்னென்னா, ஒன்று பீட்ரூட் ஊற வச்சுட்டு பீட்ரூட்டோட தோலை ஊற வச்சுட்டு அதோட தண்ணி ஊற்றுறேன். அதே மாதிரி பனானா பீல் வந்துட்டு ஊற வச்சுட்டு அதோட தண்ணி ஊற்றுறேன். இது ரெண்டு தான் ஃபாலோ பண்ணுறேன் நான். இது ரெண்டுத்துக்கே பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரென்ஸ், அவ்வளோ அழகாக அப்படியே நல்லா ஹெல்த்தியாக இருக்குது பிளான்ட்டு. என்னோடய ரோஸ் பிளான்ட்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.